சாப்பிடு சாப்பிடுங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். பயப்பட வேணாண்டி செல்லம், சமத்தா சாப்பிடுங்க. ஆனால் மெதுவாக சாப்பிடுங்கம்மா, கை குத்துறதுடா கண்ணா. வலிக்காமல் சாப்பிடுங்க, சரிங்களா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. மூக்கு ரொம்ப ஷார்ப்பாக கடிப்பட்டு. சாப்பிடு சாப்பிடு, வா வா, வாங்க வாங்க, சாப்பிடுங்க, வாங்க வாங்க, சாப்பிடுங்க வாங்க. பழகணும், வெக்கப்படக்கூடாது. வாங்க சாப்பிடுங்க, வாங்க வாங்க வாங்க. ம் சாப்பிடுங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். அம்மா கை குத்துறது பார்த்து சாப்பிடுங்கம்மா, வலிக்கிறது. ம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஆச்சா?